Welcome to Samsul Stories. இன்றைக்கி வீடியோ என்ன, நாங்கள் February 1ஆம் தேதியிலிருந்து February 15ஆம் தேதி வரை நடந்த ரொம்ப முக்கியமான ஒரு ஐந்தே ஐந்து செய்திகளை பற்றி நம்ம ரீகால் பண்ண போகிறோம், ரிவ்யூ பண்ண போகிறோம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறலாம். புதிய வீடியோக்களுக்கு வாங்க வீடியோக்களை போகலாம். ஸோ இந்த வீடியோவில் முதலாவதாக நம்ம பார்க்க இருக்கிற செய்தி வந்து February 6ஆம் தேதி நடந்த செய்தி. ரொம்ப முக்கியமான ஒரு செய்திங்க. இங்கிலாந்து மன்னர் மூன்றாம் சார்லஸுக்கு வந்து புற்றுநோய் பாதிப்பு இருப்பதாக கண்டறியப்பட்டிருக்கு. அதாவது சார்லஸ் யாருன்னு கேட்டிங்க அப்படின்னா வந்து பிரபல இளவரசி, பத்திரிகைகளால் அதிகமாக ஃபோட்டோ எடுக்கப்பட்டவர் டயானா, அவங்களுடைய ஹஸ்பண்டு தான் மூன்றாம் சார்லஸ். 2023 வந்து எலிசபெத் மகாராணி இறந்ததுக்கு அப்புறம் இவர் தான் வந்து இங்கிலாந்துக்கு மன்னராக இருக்கிறாரு. ஸோ இவருக்கு வந்து 75 வயசாகுது. இந்நிலையில் அவருக்கு வந்து புற்றுநோய் இருக்கிறதா கண்டறியப்பட்டிருக்கு. இவர் இப்போ வந்து ட்ரீட்மெண்ட்டில் இருக்கார். இவருடைய பசங்க வந்து 2 பேர், ஒன்று வில்லியம், ரெண்டாவது வந்து ஹாரி. ஸோ இவங்க 2 பேரும் வந்து தன்னுடைய தந்தையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது முதலாவது செய்தி. அடுத்து வந்து ஹல்துவானி வன்முறை. ஹல்துவானி வன்முறை அப்படிங்கிறது வந்து உத்தரகாண்டில் நடைபெற்றிருக்கு. எப்போ அப்படின்னா வந்து February 8ஆம் தேதி ஒரு மாலையில் உத்தரகாண்ட் மாநிலத்தில் ஹல்துவானி அப்படிங்கிற ஒரு ஏரியா, அந்த ஏரியாவில் வந்து ஆக்கிரமிக்கப்பட்ட சில பகுதிகளை வந்து அகற்றணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை எழுது. ஸோ அந்த கோரிக்கை வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகள் அப்படின்னா வந்து நடைபாதையில் இருக்கிற பகுதிகளில் வந்து ஒரு பள்ளிவாசலும் ஒரு மதரசாவும் இடிக்கப்பட்டிருக்கு. உத்தரகாண்ட் மாநிலத்தில் வந்து பிஜேபி அரசு தான் வந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்நிலையில் வந்து இடிக்கப்பட்டதுக்கு அப்புறம் ஏற்பட்ட ஒரு கலவரத்தில் வந்து 5 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க இன்ஸ்டண்டாக. ஸோ உத்தரகாண்ட் முதல்வர் புஷ்கர் சிங் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆக்கிரமிக்கப்பட்ட இடத்துல வந்து அந்த இப்போ அகற்றிட்டாங்கல்ல அந்த இடத்துல வந்து ஒரு காவல் நிலையம் ஒன்று கட்டப்படும் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துருக்காரு. அடுத்து மூன்றாவது ஒரு செய்தி என்ன அப்படின்னா வந்து தமிழ்நாட்டு செய்தி. அதாவது 23 வயதில் வந்து பழங்குடியினத்தைச் சேர்ந்த ஒரு பெண் வந்து சிவில் நீதிபதி ஆயிருக்காங்க. அவங்க பேர் வந்து ஸ்ரீபதி. அவங்க வந்து எங்கே இருக்காங்க அப்படின்னா திருவண்ணாமலையை அடுத்த ஜவ்வாது மலை பகுதியில் வந்து அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து சமீப காலமாக பழங்குடியின மக்கள் வந்து நல்ல நிலையில் வந்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது படிப்புலையும் சரி, அந்தஸ்துலையும் சரி. ஸோ அந்த வகையில் வந்து ஸ்ரீபதி வந்து இப்போதைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சாதனை அப்படின்னு சொல்லலாம். இதில் கவனிக்கத்தக்க விஷயம் என்ன அப்படின்னா அங்கே வந்து 2023 நவம்பர் மாதம் தமிழ்நாடு அரசோட தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்திய இந்த தேர்வில் வந்து அவங்க வந்து தேர்வு எழுதியிருக்காங்க. ஸோ வந்து அவங்க பிரசவித்த 2 நாட்களுக்கு அப்புறம் அவங்களுடைய சொந்த ஊர்ல இருந்து 250 கிலோமீட்டர் பயணித்து வந்து இந்த தேர்வை எழுதியிருக்காங்க. பிரசவித்த 2 நாட்களுக்கு அப்புறம். இதுதான் வந்து ரொம்ப ஒரு பாராட்டத்தக்க ஒரு விஷயமா தமிழ்நாடு ஃபுல்லாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு.
இவங்களுக்கு வந்து போஸ்டிங் வந்து வெயிட்டிங்கில் இருக்குது. பழங்குடியினத்தை சேர்ந்த முதல் சிவில் நீதிபதியாக இவங்க வந்து பொறுப்பேற்க இருக்காங்க. இது வந்து மூன்றாவது செய்தி. அடுத்து February 10ஆம் தேதி நடந்த ஒரு செய்தி, புதுச்சேரி மாநிலத்தில் இந்த செய்தி வந்து நடந்திருக்கு. அதாவது என்னன்னா, அங்கே வந்து இந்த வட மாநில இளைஞர்கள்லாம் வந்து பஞ்சு மிட்டாய் விற்றுட்டு வர்றாங்கல்ல, 5 ரூபா பஞ்சு மிட்டாய் India மதிப்பில் நான் சொல்கிறேன். ரொம்ப கலராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நாக்கில் வச்சோடனே உருகும். ஸோ அந்த பஞ்சு மிட்டாயில் வந்து புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிறமி இருக்கிறதா கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ரொம்ப யதார்த்தமாக கண்டுபிடிச்சிருக்காங்க இதை. சம்பவம் என்ன அப்படின்னா, அங்கே வந்து புதுச்சேரி மாநிலத்தில் ஒரு கிராமத்துலேயோ ஒரு நகரத்துலேயோ வந்து ஒரு இடத்துலையோ வந்து ஒரு வடமாநில இளைஞர் வந்து பஞ்சு மிட்டாய் விற்றுட்டு வந்திருக்காரு. ஸோ அது மக்கள் வாங்கி சாப்பிட்ருக்காங்க, குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் இருக்கிற வந்து நிறமி வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்திருக்கு, டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருந்திருக்கு. ஸோ இதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து புகார் தெரிவிச்சிருக்காங்க, உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள்கிட்ட புகார் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த பஞ்சு மிட்டாயை வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்ததில் வந்து ரோட்டோமின் பி அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு வேதிப்பொருள் இருந்திருக்கு. இந்த ரோட்டோமின் பி வந்து தொழிற்சாலைகளில் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். ரொம்ப குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, அந்த ஊதுபத்திகளுக்கு வந்து நிறம் கொடுக்கறதுக்காண்டி பயன்படுத்தக்கூடிய ஒரு வேதிப்பொருள் தான் இது. இது வந்து உணவுகளில் வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. ஸோ இந்த வேதிப்பொருளை வந்து தான் வந்து அந்த வடமாநில இளைஞர்கள் வந்து பஞ்சு மிட்டாயில் கலந்து வித்துட்டு வந்திருக்காங்க. இது வந்து ரொம்ப அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கு. ஸோ வந்து அந்த வடமாநில இளைஞர்களை வந்து கைது பண்ணி இப்போ விசாரிச்சுட்டு வர்றாங்க. பஞ்சு மிட்டாய் வந்து அந்த பகுதிகளில் வந்து பேன் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ ஃபைனலாக ஒரு செய்தி, Abu Dhabi யில் வந்து முதல் முதலாக வந்து ஒரு இந்து கோவில் வந்து பெரிய கோவில் வந்து கட்டப்பட்டிருக்கு. இப்போ தான் ரீசெண்டாக வந்து Ayodhya யில் கட்டி முடித்தாங்க. ஜனவரி 22 ஓப்பன் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ February 13 வந்து Abu Dhabi யில் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த கோவில் வந்து கிட்டத்தட்ட 800 கோடி ரூபாய் செலவில் வந்து கட்டப்பட்டிருக்கு. 26 ஏக்கர் நிலப்பரப்பில் கட்டப்பட்டிருக்கு. 2019 தான் இந்த கோவிலுக்கான அடிக்கல்லாம் நாட்டப்பட்டுச்சு. ஸோ நான் அப்போ துபாயில் தான் இருந்தேன் நான். ஸோ வந்து இந்த கோவிலில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் வந்து வந்து போகலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. இந்த கோவிலை வந்து India பிரதமர் நரேந்திர மோடியும் அதே மாதிரி ஐக்கிய அரபு அமீரகத்தோட அமீரக தலைவர்களும் சேர்ந்து தான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ஒரு 5 செய்திகள் தாங்க இந்த February 1லேருந்து February 15 வரை நடந்த ரொம்ப முக்கியமான செய்திகளாக என்னுடைய வீடியோவில் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு விஷயத்தை பற்றி இன்னும் தெளிவாக பேசலாம். நன்றி.